The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Indiaglitz Pazhaiya Paper நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறது ரைட்டர் காசி தினகர். நம்ம பார்த்துட்டு வர்ற பெண் கலைஞர்களை பார்த்துட்டு வரோம் ஒரு வரிசையில். ரொம்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நடிகையை பற்றி கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். p. கண்ணாம்பான்னு பேர். அவங்க பசுபுலேட்டி கண்ணாம்பான்னு அவங்களுடைய ஊர் பேர் சேர்த்துக்கிட்டு அதை p. கண்ணாம்பான்னு வச்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து பிறப்பால் வந்து அவங்களுடைய தாய்மொழி தெலுங்கு தான். அந்த காலத்திலேருந்தே பார்த்திங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்த நடிகைகளில் சுத்த தமிழ் பேசக்கூடிய நடிகைகளில் தமிழ் நடிகைகள் ரொம்ப கம்மி தான். எல்லோரும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதிலிருந்து வந்தவங்க பூரா இந்த மெட்ராஸ்லேயே அவங்க பிறந்து வளர்ந்ததால் அவங்க அங்கே கற்றுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்களுக்கு தமிழும் தெரியும், தெலுங்கும் தெரியும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் எல்லா ஸ்டூடியோவும் சென்னையில் தான் இருந்தது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசு பையனாக மெட்ராஸ்க்கு முதல் தடவையாக வரும்போது சாரதா ஸ்டூடியோலாம் அப்போ இல்லை, விஜயாவாகினி இருந்தது, ஏவிஎம் இருந்தது. ஆனால் வீனஸ் ஸ்டூடியோன்னு ஒன்று இருந்தது. அந்த வீனஸ் ஸ்டூடியோவில் நான் கன்னட படம் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். ஏன்னா கன்னடத்தில் மிகப்பெரிய நடிகராக இருந்தவர் என்னுடைய எனக்கு சித்தி கணவர் சித்தப்பா உதயகுமார், யானைப்பாகன், செங்கோட்டை சிங்கம்லாம் நடித்தவர். அப்போ ஒரு பெரிய நடிகராக கன்னடத்தில் இருந்தார். அவர் கூட நான் இங்கே மெட்ராஸில் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். அதனால் தெலுங்கு ஆர்டிஸ்ட்டு பூராமே சென்னையை தான் பிரதானமாக கொண்டு இங்கே தான் எல்லா ஸ்டூடியோவும் இருந்தது. மலையாளம், தெலுங்கு, கன்னடம். அதனால் இங்கே தான் மலையாளத்துலேருந்து சத்யன் தமிழ் படத்தில் நடித்தார், பிரேம் நசீர் நடித்தார், அப்புறம் மலையாளத்தில் பாப்புலர் ஆனார். கன்னடத்துலேருந்து ராஜ்குமார் கூட இங்கே வந்து நடிச்சிருக்காரு, என்டிஆர் இங்கே வந்து நடிச்சிருக்காரு, நாகேஸ்வர ராவ் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி தெலுங்கு ஆர்டிஸ்ட் எல்லாருமே, ரங்காராவ், சாவித்ரி, அதுக்கப்புறம் கிரிஜா, ஜமுனா, அதுக்கப்புறம் ஈவன் ரேலங்கி, பழைய தெலுங்கு நடிகர்கள் நிறைய பேர் இங்கே வந்து தமிழ் படத்தில் பேரலாக நடிப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸ் பூராமே டபுள் வெர்ஷன் கூட எடுப்பாங்க. தமிழ்லேயும் தெலுங்குலேயும் எடுப்பாங்க. மாயா பசார்னால் ரெண்டு லாங்குவேஜில் எடுப்பாங்க, மிஸ்ஸி அம்மானா ரெண்டு மொழியில் எடுப்பாங்க. இந்த இதில் வந்து தங்க வேலை போடுவாங்க மிஸ்ஸி அம்மா இல்லைன்னா தெலுங்கில் ரேலங்கியை போடுவாங்க. அதே மாதிரி கன்னடத்துலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட் வராரு இங்கன்னா அங்கே ஒரு ஆர்டிஸ்ட்டை போடுவாங்க. அங்கே உள்ள கன்னடத்தில் இருக்கிற அப்போ பாலகிருஷ்ணாவோ யாரோ போடுவாங்க. அதே மாதிரி நாகேஷ் இங்கே பண்ணாருன்னா அதுக்கு தகுந்தபடி தெலுங்கில் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் அப்போ மார்க்கெட்டில் இருந்தவரை போடுவாங்க. இது வழக்கம். அவங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரே கதையை மொழி மட்டும்தான் மாறும், அப்படியே இருந்தது. அதை விட என்ன ஒரு வேடிக்கைன்னா, தெலுங்கு படங்கள் நிறைய படங்கள் தமிழில் ரீமேக் ஆச்சு. பெங்காலிலேருந்து தமிழில் வரும், அல்லது பெங்காலிலேருந்து தெலுங்குக்கு போகும், தெலுங்குலேருந்து தமிழுக்கு வரும். பூர்வீகம் பெங்காலாகவும் இருந்தது. அப்போ அந்த கதைகளை தெலுங்குலேருந்து வரும்போது அந்த நடிகையே நடிக்கலாம், இந்த ரோலுக்கு அவங்க kannamba நடித்தாலே நல்லாயிருக்கும், இதுக்கு எதுக்கு ஆர்டிஸ்ட்டை மாற்றணும், அவங்களே நடிக்கட்டுங்கிற காலங்கள் பிற்காலத்தில் வந்தது. ஆனால் ஆரம்ப காலத்தில் இந்த தமிழ்நாட்டில் எடுத்த அந்த புராண கதைகளை தெலுங்கில் வரலை. அப்படி கதை. இப்போ கண்ணகிங்கிறது வந்து நம்ம கல்ச்சர் இல்லையா? அந்த கண்ணகி கோவலன் கதையை தெலுங்கில் எடுத்தால் ஓடாது, அதை டப் பண்ணவும் முடியாது. அது கண்ணகி கதை. இப்போ பொன்னியின் செல்வனை ஹிந்தியில் பேசுகிற மாதிரி கொடுமையெல்லாம் இப்போ இல்லை. அது திடீர்னு ஜெயரவி வந்துக்கிட்டு குந்தவி அகையா, ஓ கோன்ஹே, ஓ வயநாடு, ஓ அப்படின்லாம் இப்போ ஹிந்தியில் பேசுகிறாங்கல்ல. கங்கனா ராணாவத் வந்து சட்டசபையில் கலைஞரை ஹிந்தியில் பேசினார். ஒரு ஹிந்தி படம் பார்த்தேன், தெரியாமல் பார்த்துட்டேன். அது தலைவினோ அது ஒரு படம். நான் அதை தமிழில் பார்க்காம தெரியாமல் ஹிந்தி வெர்ஷனு கவனிக்கல. உடனே கலைஞர் வந்து ஹிந்தியில் பேசிகிட்டு இருந்தார் சட்டசபையில். ஹிந்தி எதிர்ப்பை முன் முன்னிறுத்தி வந்த ஒரு திராவிட கழக இயக்கத்தில். அதே மாதிரி ஹிந்தியில் பேசுவாங்க பொன்னியின் செல்வன், அது எடுபடாது. நேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது, அது பெருசாக நிச்சயமாக சக்ஸஸ் ஆகாது. அதுக்கு நிறைய உதாரணம் என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி kannamba நடித்த கண்ணகிக்கு அந்த ரோல் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் ஒரு தமிழ்லன்னு இல்லை, இந்தியாவிலே நடிகைகள் கிடையாது. ஹிந்தியில் இருந்திருக்கலாம். அது அப்படி ஒரு நடிகை இன்னும் என் கண்ணில் படலை, நான் கேள்விப்படலை. One and only artist Kannamba மட்டும்தான். ஏன்னா நீங்கள் இன்றைக்கும் கூட கண்ணகி படம் பாருங்கள், அதில் ஏன்னா அடுத்த ஒரு நிறைய படங்கள் சொல்கிறேன் பாருங்கள். அந்த தமிழ் உச்சரிப்பை இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநர்கள்லாம் பார்க்கணும். தமிழ் இயக்குநர்கள்னு சொல்லிட்டு வர்றவங்க பூரா தமிழே வர்றதில்லை. கதை சொல்லிகள்ங்கிறாங்க, அவங்க இவங்கங்கிறாங்க, பட்டம் போட்டுக்கிறாங்க அவங்களே பேருக்கு பின்னால். இன்றைக்கி வர்ற இயக்குநர்கள் தமிழே எழுத தெரியாது, தங்கிலீஷில் எழுதுகிறான், உச்சரிப்பு தெரியாது. அதனால ஆர்டிஸ்ட் அவங்களால சொல்லிக் கொடுக்க முடியாது. கண் கூட நான் பார்த்துருக்கேன், ஒரு நடிகனால் ஒரு தப்பாக உச்சரிக்கிறான்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைரக்டர் இல்லை. ஏன்னா இவனுக்கே தமிழ் வராது, அவன் போய் அந்த தமிழ் நடிகனை அவனுக்கும் தமிழ் வராது, இவனுக்கும் வராது, எப்படி பண்ண முடியும்? அந்த கொடுமையெல்லாம் இருக்கானா? அப்படி இல்லை. கண்ணகிங்கிறது அப்படியே ஒரு சிலப்பதிகாரம், அந்த காவியமான அதுக்கு kannamba பேசியிருப்பாங்க பாருங்கள், அப்படி ஒரு வாய்ஸ் அப்படி இருக்கும். பியூ சின்னப்பா கூட. அதுக்கு முன்னாலே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு அந்த பீரியடில் எம்கே தியாகராஜ பாகவதரோட நடிக்கிறாங்க அசோக்குமார். அதே தெலுங்கு நாகையா நடிக்கிறாரு. எம்கே தியாகராஜ பாகவதருடைய அப்பாவா ஒரு அசோக மன்னனார் நடிக்கிறது நாகையா. அவருடைய ரெண்டாவது மனைவி அது வந்து திஷேக்ஷான்னு சொல்லிட்டு ஒரு புராணத்தில் இருக்குது, அசோகனுடைய புராணத்தில். அவர் ஒரு மெய்டு, அவங்க வீட்டில் இருந்த ஒரு மெய்டு. அந்த மெய்டுக்கு ஒரு அந்த ராணிக்கு இருந்த மெய்டு இங்கே ஒரு ஊரில் போய் இந்த அரண்மனையை விட்டு போய் ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டா. அவள் வந்து இந்த அசோகரை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஹெலன் ஆஃப் ட்ராய் மாதிரி அவளையும் வந்து இது பண்ணிக்கிட்டா, கிளியோபட்ரா அந்த மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி அவள் வந்து ரெண்டாம் மனைவியாக வந்துட்டா. யாருக்குன்னா அந்த மன்னருக்கு. அப்போ முதல் மனைவிக்கு பிறந்த பையன் இருக்கான் குணாளன்னு, அசோகருடைய மகன் குணாளன்னு இருக்கான். அந்த பையன் வந்து எடுத்த உடனே அந்த பையன் போருக்கு போயிட்டு வாரான் அசோக்குமாரில். டைரக்டர் வந்து ராஜா சந்திரசேகர், பெரிய இயக்குனர். படம் பம்பாட் பண்ணி சில்வர் ஜூப்ளி. ஒரு சீனில் ரெண்டு சீன்லேயும் வருவார் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன். பாட்டுக்களும் அவ்வளோ பெரிய ஹிட்டு. அப்போ அதில் என்ன ஒரு ஹைலைட்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இன்றைக்கும் அந்த படத்தை யாருமே எடுக்க முடியாது, ஒருத்தர் தொட முடியாது.
அது எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, இடிப்பஸ் காம்ப்ளெக்ஸ்னு சொல்கிறோம். ஒரு கிரீக் மித்தாலஜியில் ஒரு அப்பான்னு தெரியாமலே அப்பாவை கொன்னுட்டு அந்த ராணிக்கு கணவனாக வருவான் பையன். அது கிரீக் மித்தாலஜியில் இன்றைக்கி அவங்களுடைய சிலைகள்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு போரில் அப்பாவை கொன்றுவான். அவங்க ரொம்ப நாள் கடந்து அந்த நாட்டை விட்டு அவன் சின்ன பையனாக குழந்தையாக இருக்கும்போதே போனவன் வேறு ஒரு இடத்துலேருந்து வரும்போது இந்த நாட்டினுடைய மன்னன் இருக்கும்போது அவளை கொன்னுருவான். படமே வந்திருக்கு. ஆனால் அந்த நாட்டு வழக்கப்படி அந்த மன்னன் இறந்தாலும் அந்த ராணி ஒரே ராணி தான். இந்திரனுக்கு மனைவி ஆயிரம் பேர் மாறலாம், நான் இந்திரன் ஒரே ஆளுன்னு ஒரு புராணங்கள் சொல்கிற மாதிரி அந்த மன்னன் வந்து மாறிக்கிட்டே இருப்பான். அவனை யாராவது போரில் ஜெயிச்சிட்டா அவன் மன்னன் ஆகிடுவான், அந்த ராணி அவனுக்கு மனைவி ஆகிடுவான். அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் கதை அது. அது ஒரிஜினலாக நடந்த சம்பவம், ஹிஸ்ட்ரி. அப்போ அந்த மன்னனை கொண்டுட்டு வந்தால் எல்லாரும் அவனை கொண்டாடி இனிமேல் இவர் தான் ராஜான்னு உடனே அந்த அம்மா கணவனாக ஏற்றுக்கும். ஒரு சந்தர்ப்பத்தில் தெரியும், நம்ம வந்து அப்பாவை கொண்டுட்டு அம்மாவையே மனைவியாக ராணிங்கிறவ என் மனைவின்னு நம்ம இன்றைக்கி நினைக்கிறவ என்னுடைய தாய் ஒரு காலத்தில் என்னை பெற்றவன்னு தெரியும். இப்படி வாக்கிங் ஆன் ரேசஸ் எட்ஜுன்ற மாதிரி கத்தி முனையில் நடக்கிற மாதிரி ஒரு கதை. அதை தமிழில் இல்லை இந்தியன் ஃபிலிமிலே யாரும் தொடுறதுக்கு தைரியம் இல்லை. அப்படியெல்லாம் எடுத்தால் கொஞ்சம் டச் பண்ணி வந்திருக்கு, மலையாளத்துலலாம் வந்திருக்கு, இந்த அளவுக்கு வரல. அந்த கதையினுடைய பேஸை எடுத்துக்கிட்டு அப்போ இயக்குநர்கள்லாம் வந்து இங்கிலீஷ் படங்களில் நிறைய தழுவி அப்பவும் இல்லை இப்போவும் இல்லை எடுப்பாங்க இல்லையா. இதை பேஸ் பண்ணி இப்படியே சொல்ல முடியாது இல்லையா. ஒரு மனைவியாக க அம்மாவே வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக பாலிஷாக என்ன பண்ணிக்கிட்டாங்க, சித்தின்ட்டாங்க. அந்த மக அந்த ஆக்சுவலாக அந்த மௌரிய நாட்டு மன்னர் அவர் இருக்கார், அசோகருடைய மனைவி இல்லாமல் ரெண்டாம் மனைவி அவள் வந்து தன்னுடைய மகன் முறையாக இருக்கிறவன்ட்ட ஆசைப்படுறான், சிற்றன்னையாக இருந்தாலும் அவனை பார்த்து ஆசைப்படுறான். இன்னும் முதல் சீன்லேயே அந்த அம்மா அவர் அந்த போரை முடிச்சுட்டு வந்தான்னா, நீங்கள் இன்றைக்கி அந்த படத்தை அசோக்குமாரை பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பார்க்குற பார்வையும் அவனை காம பார்வையோடு பார்க்குறதும் இப்படி பார்க்குறதும் அப்படியே அவனையே நினச்சி குறுகுறதும் சீன் எக்ஸ்ட்ராடினரியாக ஓவராகவே இருக்குது பண்ணியிருக்காங்க. அடிக்கடி என்ன சொல்கிறாங்க, இந்த பையன் பார்க்கும்போதெல்லாம் அந்த பையன் அவன்கிட்ட போய் பேசணும், இவனை எப்படி நான் அடைவதுன்னு கேட்குறாங்க. கூட டிஏ மதுரம் தோழி, என்எஸ் கிருஷ்ணனுடைய மனைவியாக இருந்த டிஏ மதுரம் தோழி, அவன்கிட்ட அவட்ட கேட்குறாங்க, அவனை நான் எப்படி அடைவதுங்கிறான். நீங்கள் எப்படியாவது அவனை ஏமாற்றி அந்த புறத்திற்கு வர வைத்து விடுங்கள், உங்கள் படுக்கை அறைக்கு சயன அறைக்கு வர சொல்லுங்கள், மயக்கி விடலாம்னு இந்த பொண்ணு பேட்டி கொடுக்குது. டைலாக் அப்படியே இளங்கோவன் எழுதியிருக்காரு, இப்படியே இருக்குது. அந்த அம்மா மயக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. அப்படியே வருது. அவர் வெளியில் போயிருக்காரு. ஏய், அவர் இன்றைக்கு வெளியில் போய்விட்டாரடி, அவர் எப்படியாவது அவனை வரவழைக்கிறேன், வரவழையுங்கள்னா உடனே இந்த அம்மா மயங்கி விழுற மாதிரி விழுது. உடனே அம்மா போய் எழுப்புறாரு. எழுப்புன உடனே மயங்கின மாதிரி நடிக்கிறாங்க. பெட்டில் படிக்க வைக்கிறாங்க. படுக்க வச்ச உடனே அவர் வந்து, அம்மா மருத்துவரை கூட்டி கொண்டு வரட்டுமா? வேண்டாம், என் நோய்க்கு மருந்தே உன்னிடம் தானே இருக்கிறது அப்படிங்குது. பார்த்தா அப்படியே பொறிக்கிறார். நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்வியா, சொல்வாயா குணாளா அப்படிங்கிறாங்க. கேளுங்கள் அன்னையே அப்படிங்கிறார் அவர் பாவமாக. ஒன்று ஒன்று ஒன்றா கேள்வி கேட்குறாங்க. உலகத்திலேயே கண் இருந்தும் கண்ணை மறைப்பது எது அப்படின்னு அவர், ஒன்று கள், இன்னொன்று காமம்ங்குது இந்த அம்மா. எல்லாத்துக்கும் இந்த அம்மா பதில் சொல்லுது. அப்படியே அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறாரு. ஒரு பயங்கரமான சீன். இன்றைக்கி நீங்கள் ஃபேமிலியோடு பார்க்கும்போதே ஒரு பயங்கரமாக இருக்கும் போல் இருக்குது. இந்த இந்த மாதிரி காட்சிகள் வந்தால் இன்றைக்கி எடுபடுமா, சென்சாரில் விடுவாங்களான்னு தெரியல. கடைசியில் அவரை டீஸ் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அந்த டபுள் மீனிங் டைலாக்லாம் இன்டைரக்டாக அந்த கனியை வச்சுக்கிட்டு, அதில் அப்போவே இளங்கோவன் டபுள் மீனிங்கில் எழுதியிருக்காரு. இந்த கனி அது அவங்க முன்னால் அந்த பழங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் எதிராக இருக்கார் மகன் குணாளன், இந்த அம்மா எதிராக இருக்குது. இருந்துக்கிட்டு உனக்காக இதில் எத்தனை வகை பழம் வைத்திருக்கிறேன் தெரியுமா, இதை நீ கொஞ்சமாவது கடித்துப்பார் அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் டைலாக் இருக்குது. அப்போவே டபுள் மீனிங் டைலாக்லாம் இருக்குது. என்னடா இப்படி ஒரு படம், நான் ஏற்கனவே முந்தி பார்த்துருந்தாலும் இப்போ மறுபடியும் இதை பார்க்கணும், இந்த நிகழ்ச்சியை நம்ம சொல்லும்போது கரெக்டாக ஆத்தென்டிக்காக சொல்லணுங்கிறத ரெண்டு மூணு தடவை நான் அதை பார்த்துட்டு தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு கரெக்டாக அந்த காட்சிகளை சொல்ல முடியும். அப்போ இந்த கதையை அந்த காலத்தில் யாரும் எதிர்க்கலை. ஆனால் இதில் நான் சொல்ல வந்த விஷயம் மிஸ் ஆகிடக்கூடாது. இந்த கண்ணாம்பாங்கிற ஒரு நடிகை, அதாவது டி ஆர் ராஜகுமாரியெல்லாம் அப்படி கனவு கன்னிம்பாங்க. அந்த அம்மா முதல் முறையாக ஒரு வில்லி ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க வில்லி ரோலே பண்ணதில்லை. கண்ணகியில் அவங்க ஒரு கௌரவமான பாத்திரம். கோவலனுக்கு தனக்கு மனைவியாக கண்ணகியாக இருந்து அந்த அவங்க மாதவிட்ட போனாலும் அந்த பாண்டியனுடைய அரச சபையில் போய் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கண்ணகி கேரக்டர் பண்ண அந்த அம்மா கான்ட்ராஸ்டாக கிட்டத்தட்ட அந்த அதுக்கும் இதுக்கும் பெரிய வருஷ வித்தியாசம் இல்லை. அது நாற்பத்தி ஒன்றில் வந்தால் அது நாற்பத்தி ரெண்டில் வந்திருக்கும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஃபார்ட்டிஸில் வந்த படம் தான் ரெண்டும். அந்த மாதிரி ஒரு படத்தில் நடிச்சுட்டு இந்த மாதிரி வில்லியா ஒரு காமத்தை தன்னுடைய மகனையே உடலுறவு கொள்ளணும்னு ஆசைப்படுற ஒரு தாயாக நடித்தது எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஸ்கிரிப்ட். அது ஸ்கிரிப்டாக நான் சொல்கிறேன், அது நல்ல நியாயப்படுத்தி நான் சொல்லலை. ஆனாலும் ஒரு துணிச்சல் வேணும். அந்த அம்மா நடிக்க மாட்டேன்னு சொல்லலை. அந்த நடிப்பை இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கடைசியில் அவன் மேலே பழியை போட்டு அவன் தான் என்னை ஆலிங்கனம் பண்ண வந்தான், என்னை கெடுக்க வந்தான். அந்த மன்னர் வரும்போது ஏமாற்றி அவர் என்ன சொல்லிட்டார், கண்ணை குருடாக்கிறேன்ட்டார். ரெண்டு கண்ணை குருடாக்கிறேன், என் மனைவியை உன் சித்தியை சிற்றன்னையை தவறாக பார்த்த அந்த கண்கள் இருக்கக்கூடாதுன்னு ரெண்டு கண்ணை பழுக்க காய்ச்சிய ஒரு இரும்பு கம்பி, அந்த கம்பியை எடுத்துகிட்டு குத்த வர்றது யாருன்னா எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்தர். அவர் தான் வாராரு. ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வராரு. என்னால் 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 இப்படி செய்ய முடியாது ஆ ஆ மாதிரி அண்ணன் மாதிரி பழகுறாரு எம்கேடிட்ட. ஐயோ ஐயோ நான் ஏதோ ஒரு ரெண்டு டைலாக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து ஒரு அசுரன் மாதிரி ஒருத்தன் வந்து கேமராவுக்கு முன்னால் குத்துவாங்க. இந்த புகையை போட்டு அதுக்கு எரியற மாதிரி போட்டு கேமராவுக்கு முன்னால் தான் குத்த முடியும். இல்லைன்னா கேமராமேன் கண்ணில் பட்டுரும் இல்லையா? இல்லை கேமராவுக்கு டக்குன்னு குத்துன உடனே அவர் ஐயோன்னு கத்திட்டு அப்படியே ரத்தம் ஒழுகும்.
குருடாயிருவார். அப்புறம் புத்தர் ஞானம் பெற்று அந்த கதைப்படி, அது அசோகருடைய கதையாக இருக்கிறதுனால புத்தர் ஞானம் ஒரு பிட்சு வந்து அந்த பாவப்பட்ட அந்த பெண்ணு அவளுக்காக ஒருத்தர் கண்ணை இழந்தான் அந்த மன்னனுடைய பையன் சொல்லி மறுபடியும் அவருக்கு கண் பார்வை வரையும் அவளுக்கு தண்டனை கிடைக்கும் அந்த தாய்க்கு. இதை எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, இந்த கதையையும் மறுபடியும் திருடுனாங்க. திருடலைன்னு சொல்லாதீங்க, திருடுனாங்க. வேறு யாரும் இல்லை. அந்த படத்தில் டிஆர் ரகுநாத் எடிட்டிங், இந்த அசோக் குமார் படத்தில் அவர் மிகப்பெரிய இயக்குனர். கணவனே கண்கண்ட தெய்வம், அதுக்கப்புறம் யார் பையன் அப்படின்னு நிறைய படங்கள். அவர் வந்து எம்ஜிஆரை டே ராமச்சந்திரான்னு கூப்பிடுற அளவுக்கு பெரிய ஒரு இயக்குனராக இருந்தார். வண்ணக்கிளி அதெல்லாம் பண்ணவர். அவருடைய பையன் இருந்தார். அவர் பையன் வந்து கார்த்திக் ரகுநாத்னு பேர். அவர் பாலாஜி கம்பெனியில் கிருஷ்ணமூர்த்தி டைரக்டர் பில்லா கிருஷ்ணமூர்த்தி கூட எல்லாம் ஒர்க் பண்ணவர். அவர் முதல் படம் பண்ணார் தொடரும் உறவுன்னு. அதில் தான் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணது ஊர்வசி. அதுக்கப்புறம் தான் முந்தானி முடிச்சு. அதில் கவிதாங்கிற ஒரு பெண்ணை ஒரு ஸ்டில் ராமலிங்கன்னு ஒரு நண்பர் அறிமுகப்படுத்தினார். அந்த கவிதாங்கிற பேரை நாங்கள் பாம் குரோவுக்கு போகும்போது ஊர்வசி என்ன பேர் வைக்கலாம், ஊர்வசி ரெஸ்டாரண்ட் இருந்தது, இந்த ப்ரொடியூசர் ஊர்வசின்னு வைக்கலாமான்னு கேட்டார். அதுக்கப்புறம் தான் முந்தானி முடிச்சு. ஏன்னா அது வந்த காலத்தில் அதையும் அவளை மக்கள் விரும்பலை. ஒரு சித்தி வந்து ஒரு பையனுக்கு ஆசைப்படுறா அப்படிங்கிறத அந்த நேரத்தில் விரும்பலை. அதுக்கப்புறம் உயிர்னு ஒரு படம் வந்தது, குழந்தனுக்கு ஆசைப்படுறா. அப்புறம் வாலின்னு ஒரு படம் வந்தது, அவன் அன்னிக்கே ஆசைப்படுறான். மக்களுடைய ஜெனரேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். சொல்கிற விதமாக சொன்னால் எதையும் ஒத்துக்குவாங்க போல் இருக்குது. ஆனாலும் அம்மா மகன்கிற உறவை மட்டும் யாரும் தொடவே முடியாது. அம்மா மகன், அக்கா தம்பி, அண்ணன் தங்கச்சி, அப்பா மகள், இந்த உறவையெல்லாம் தமிழ் படங்களில், இந்தியன் ஃபில்மில், அதுவும் சொல்லப்போனால் தமிழ் படத்தில் இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லவே முடியாது, சொல்லக்கூடாது. மக்களுக்கு தப்பான இதாகிடும். ஸோ அந்த படத்தில் kannambha நடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து எம்ஜிஆருக்கு அம்மாவா எத்தனையோ படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீதிக்கு பெண் பாசம், அதெல்லாம். சிவாஜிக்கு அம்மாவா மனோகரா. அவங்க நடித்த சம்மந்தமே இருக்காது. அவ்வளோ இளமையில் அப்படி நடித்த அந்த அம்மா அப்படி பிற்காலத்தில் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு அருமையான ஒரு விஷயத்தை நடிகர் வி கோபாலகிருஷ்ணன் என்கிட்ட சொன்னார். அந்த அம்மா கூட நடித்தவர். அவர் சொன்னார், இப்போலாம் நடிப்புக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. சும்மா நாள் நான் அந்த ஜிம்மில் போயிருந்தேன், ஏழைகளுடைய சேரியிலே போயிருந்தேன், அந்த சோகமான சீன் வந்தால் நான் ரெண்டு நாள் அந்த சோகத்தையே அப்படி இருப்பேன்லாம் சொன்னேன். அதெல்லாம் பொய் தினகர்னார். ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க? நான் கண்ணாம்பாவோட நடிச்சிருக்கேன். செட்டில் வெளியில் உட்காந்து காட்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாரோடையும், அவங்க சொந்த படம், அவங்க ஹஸ்பண்டு நாகபூஷணம்னு நிறைய படம் எடுத்தாங்க. அவங்க அவங்க படத்துலேயே எம்ஜிஆரே நடித்தார். தாலி பாக்கியம், தட்ச யக்ஞம்லாம் அவங்க படம், அவங்க ப்ரொடியூசராகவும் இருந்தாங்க. அப்போ அந்த ஷூட்டிங்கில் அவங்க வெளியில் உட்காந்து அந்த ஸ்டூடியோவுக்கு வெளியில் ஃப்ளோரில் கார்ட்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்களாம் கண்ணாம்பாவும் அவங்க ஹஸ்பண்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம். அப்போ வி கோபாலகிருஷ்ணனும் பக்கத்தில் உட்காந்துருப்பார். அவர் ஆடும் சின்ன வயசுலாம் ஆட மாட்டார், பார்த்துக்கிட்டு இருப்பார். உள்ளேருந்து ஷார்ட்லேருந்து டைரக்டர் கூப்பிடுவாங்களாம், அசிஸ்டன்ட் டைரக்டர், அம்மா வாங்க ஷார்ட் ரெடி. அப்படியே அந்த கார்ட்ஸை வச்சுட்டு உள்ளே போனால் அப்படி அழுவாங்களாம், அப்படி தேம்பி தேம்பி இந்த டைலாக்கை கேட்டு அப்படி இருக்கிறவங்கெல்லாம் அப்படி கண்கலங்கிற மாதிரி ஒரு நடிப்பு, அப்படி தமிழில் அப்படி உச்சரிப்புன்னா உச்சரிப்பு அப்படி பேசிட்டு எல்லோரும் கிளாப்ஸ் அழகு அழகு பண்ணிட்டு வெளியில் வந்த உடனே கண்ணை தொடச்சிட்டு கிளீசரெல்லாம் போடாமல் நடிக்கிற நடிகைகள் நான் சொல்கிறது, கண்ணை தொடச்சிட்டு யார் இப்போ ஜெயிச்சா இங்கே வந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ அவர் சொன்னார், ஒரு நடிகை நடிகன்கிறவன் அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பாத்திரமாக மாறணும். அதனால் வாழ்க்கை பூரா அதே மாதிரி இருக்கங்கிறதெல்லாம் போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போய் நான் கற்றுக்கிட்டேன், நான் பைத்தியமாக ரோட்ல எல்லாம் கல்லை விட்டு எரிஞ்சால் தான் எனக்கு நடிப்பு வருங்கிறதெல்லாம் நம்ம இங்கே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த வெள்ளைக்காரனும் அப்படி சொல்கிறதில்லை, இவனுங்க ரொம்ப புழுகுறாருங்கம்பர். kannamba சொல்லுவார் உயர்வா, இந்த மாதிரி ஒரு நடிகை நான் பார்த்ததில்லை, என்ன டிரான்சிஷன் இங்கேயும் அங்கேயும் அப்படிம்பாரு. அது மாதிரி எனக்கு அவங்க காலங்கள்லாம் நாங்கள்லாம் சினிமா துறைக்கு வரல, அவங்க காலங்களில் ஒர்க் பண்ணுற பாக்கியங்கள் எனக்கெல்லாம் இல்லை, அமையலை. ஆனால் இன்றைக்கி அவங்க படங்களை பார்க்கும்போது என்ன வெரைட்டி, என்ன விதமான ஆக்ட்ரஸ் அவங்க, அம்மா ரோல்லேருந்து தெலுங்கு படங்களும் பார்த்துருக்கேன், அவங்க நடித்த படம், தமிழை எவ்வளோ சுத்தமாக பேசின ஒரு நடிகையை நான் அதுக்கு முன்னாலேயும் பார்க்கல பின்னாலேயும் பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு நடிகை. அவங்க நினைவை இந்த பழைய பேப்பரில் அவங்க நினைவு கூர்ந்து அவங்களை நினைப்பதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். வணக்கம்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.